ஒரு சமயம் ஜேஆர்டி டாடா அவர்கள் சந்திப்பதற்கு ஒரு நபர் பல முறை முயற்சி பண்ணுறாரு. கடைசியாக அவர் சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைக்குது. அந்த நபர் டாடா கிட்ட சொல்றாரு, உப்பை விற்பனை செய்தால் அதிக லாபம் கிடைக்கும்னு. டாட்டாவுக்கு உப்பை விற்பனை செய்வதில் பெரிதாக ஆர்வம் இல்லை. ஆனால் அந்த நபர் உப்பின் விற்பனை குறித்து பல்வேறு தகவல்களை கூறி டாட்டாவை வியக்க வைக்கிறாரு. உப்பு இந்திய சமையலறையில் தினமும் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பொருள். அதன் தேவை என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் டாடா பிராண்டுன்னு சொன்னால் மக்கள் நம்பிக்கையோடு வாங்குவாங்க. அதனால தான் வேறு எங்கேயும் போகாம உங்கள்கிட்ட வந்தேன்னு ஆலோசனை சொல்றாரு. அந்த நபரின் யோசனை கேட்ட டாடா உடனே கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணி உப்பினை விற்பனை செய்வதற்கு ஏற்பாடு செய்யுமாறு உத்தரவிடுறாரு. இன்னைக்கு டாடா உப்பு இந்தியாவிலேயே அதிகமாக விற்பனை செய்யக்கூடிய உப்பு. இந்தியாவில் உப்பு விற்பனையில பதினேழு சதவீதத்தை தன்னுடைய கையில வச்சிருக்குது. இந்தியாவின் முதல் பைகளில் அடைக்கப்பட்ட அயோடின் கலந்த உப்பு டாடா உப்பு தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷம் தொடங்கப்பட்டுச்சு. வாய்ப்பு ஒரு முறை தான் நம்ம தேடி வரும். அதை நாம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றதுல தான் நம்முடைய வெற்றி அடங்கி இருக்குது. எனவே யோசனைகளை நாம யார் மூலம் பெற்றாலும் அதனை சிந்தித்து செயல்பட நாம தயாராக இருக்கணும்.